Tamil Nadu அரசு பேருந்தை திருடிச் சென்ற நபர் தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கிய இரு மாநில போலீசார். சென்னையில் திருடப்பட்ட பேருந்து ஆந்திராவில் கிடைத்த சம்பவம் எங்கே என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். நேற்று மாலை கோயம்பேடு பேருந்து நிலைய டெப்போவில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த TN 21 N 2356 என்ற அரசு குளிர்சாதன புதிய பேருந்து திருடு போனதாக டெப்போ மேலாளர் ராம்சிங் என்பவர் கோயம்பேடு பேருந்து நிலைய காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். திருப்பதி செல்வதற்காக தயார் நிலையில் இருந்த பேருந்து திருடு போனதாக புகார் அளிக்கப்பட்டதன் பேரில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் போலீசார் தமிழ்நாடு காவல் குழு மற்றும் அண்டை மாநில போலீசாருக்கு தகவல் தெரிவித்து அதன் பேரில் ஆந்திர போலீசார் தீவிர வாகன தணிக்கையில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் பேருந்தானது ஆந்திர மாநிலம் நெல்லூர் அருகே பிடிபட்டு பேருந்தை திருடி வந்த ஞானசேகரன் சாகு என்பவரையும் நெல்லூர் போலீசார் கைது செய்து சென்னை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். பேருந்தை திருடி சென்ற ஞானசேகரன் சாகு என்பவர் காது கேளாத மற்றும் வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளியாவார். அவரிடம் CMBT போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பேருந்து கோயம்பேடு எடுத்து வரப்பட்டது.